அங்க விட்டுட்டு ஏன் இங்க வர்றாரு? அப்ப அங்க ஏதோ ஒரு ஓட்டை கேட்டா நன்றி கடன் நான் செலுத்தினேங்கிறார். ஒரு நாடாளுமன்றத்துடைய வாக்காளர்கள் என்பதை நீங்கள் கொள்ளையடித்த பணத்தை அம்மாவின் திருப்பெயரிலே ஒவ்வொருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி கேட்டு இந்த தீர்ப்பை இந்திய திருநாடு மட்டுமல்ல உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. இதிலே வெற்றி பெற்றார் என்கிற அந்த வரலாற்றை நீங்கள் படைத்து தர வேண்டும் என்று கேட்டு இரட்டையிலே வெற்றி பெற்றார் என்கிற அந்த வரலாற்றை நீங்கள் படைத்து தர வேண்டும் என்று கேட்டு உங்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை இரட்டையை எதிர்த்து நீங்க வாளியில் நிக்கணுமா, பக்கெட்ல நிக்கணுமா? இதே வந்து இது மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கு ஏற்படும்னா என்ன செஞ்சீங்க, என்ன பாவம் செஞ்சீங்க நீங்க? நான் நினைச்சு பார்க்கிறேன், அம்மா அவர்கள் மருத்துவமனையிலே சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்கிற போது உள்துறையை கையில வைத்துக் கொண்டு, முதலமைச்சருடைய அதிகாரத்தை கையில வைத்துக் கொண்டு தன்னுடைய பதவியை காப்பாற்றிக் கொள்வதற்காக தெய்வம் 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 என்று அம்மாவை ஏமாற்றி வந்தாரே, அந்த தெய்வத்தை காப்பாற்றுவதற்கு எனக்கு பதவி முக்கியம் அல்ல, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அரசு, என் தாய் என் தெய்வத்தை மேல் மக்கள்கிட்ட சொல்லுங்க, தொண்டர்கிட்ட சொல்லுங்க, அம்மாவின் உயிர் தான் எனக்கு முக்கியம். இந்த நாட்டுடைய எதிர்காலத்திற்கு அம்மா நம்மோடு இருக்க வேண்டும் என்று நீங்கள் தர்ம யுத்தம் நடத்தியிருந்தால் இந்த தமிழ்நாடு மட்டுமல்ல உலக தமிழர்களே உங்கள் பின்னால் நின்று புரட்சி தலைவி அம்மாவுடைய உயிரை காப்பாற்றி இருப்பார்கள். அன்னைக்கு நீங்க பதவிக்காக செய்த பாவத்துலதான் இன்னைக்கு வேஷ்டி கட்ட முடியாம இருக்கிறீங்க. நாங்க ஒண்ணும் செய்யல. அங்க விட்டுட்டு ஏன் இங்க வர்றாரு? அப்ப அங்க ஏதோ ஒரு ஓட்டை கேட்டா நன்றி கடன் நான் செலுத்தினேங்கிறாரு. ஏன் நன்றி கடன் செலுத்துறவரு நீங்க அவர் அங்கேயே நிறுத்தி ஜெயிக்க வச்சுட்டு வர வேண்டியதானே? அங்க அவர் கொடுத்துட்டு இங்க நீங்க வர்றதுக்கு இங்க ஏதாவது இருக்குமான்னு பாக்குறீங்க. அப்படி ஒன்றும் ஏமாந்தவர்கள் அல்ல நம்முடைய ராமநாதபுரம் நாடாளுமன்றத்துடைய வாக்காளர்கள் என்பதை நீங்கள் கொள்ளையடித்த பணத்தை அம்மாவின் திருப்பெயரிலே கொள்ளையடித்த பணத்தை கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் நாங்கள் தெருக்கோடியில் இருந்து கொள்கை காக்கக்கூடிய வீரர்கள் கூட்டம், தியாக கூட்டம், விசுவாச கூட்டம் என்பதை நீங்கள் நிரூபித்து காட்ட வேண்டும் என்று உங்கள் ஒவ்வொருடைய பாதங்களையும் தொட்டு வணங்கி கேட்டு இந்த தீர்ப்பை இந்திய திருநாடு மட்டுமல்ல உலகமே எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. ராமநாதபுரம் நாடாளுமன்றத்திலே எதிர்த்து நின்ற சுயேட்சைகள் எல்லாம் வீழ்த்தப்பட்டார்கள். ஜெயபெருமாள் என்கிற ஒரு சாமானியன் இரட்டையிலே வெற்றி பெற்றார் என்கிற அந்த வரலாற்றை நீங்கள் படைத்து தர வேண்டும் என்று கேட்டு உங்கள் பாதங்களை தொட்டு வணங்கி பாருங்க. மணி 4 ஆகும் போது பசியில் இருக்கிறீங்க, எல்லா ஒரு முகத்திலையும் பிரைட்னஸ். பசி இருந்தாலும் எங்களுக்கு பசி ஊன் உறக்கம் எதுவும் இல்லாமல் உழைப்போம் என்று கேட்டு அவர் மாப்பிள்ளை சொன்ன மாதிரி பரமக்குடியில கட்டுக்கிடங்காத கூட்டம், அதனால தாமதம் ஆயிடுச்சு. தேர்தல்னாலே அப்படித்தான், 2 மணிக்கு வர்றேன்பாங்க, 4 மணிக்கு போவாங்க அப்படின்னு. அப்புறம் நீங்க கேட்கலாம், ஏப்பா உதயகுமார் பொறுப்பாளர், அமைச்சர் மணிகண்டன் பேசினாரு, அன்வர் ராஜா பேசினாரு, மாப்பிள்ளை மாவட்ட செயலாளர் பேசினாரு.